வண்ணங்களா.
தன்னானே தன்னானே ரூபிலஸ் பெயிண்ட்ஸ்.
edappadiக்கு ஒரு புதிய சிக்கல் வந்திருக்கா?
அரசியல் தெரிஞ்சவனுக்கு தெரியும், களத்தில் இருந்து வந்தவனுக்கு தெரியும், அரசியல் புரிஞ்சவனுக்கு தெரியும். கிணற்று தவளையா ஏசி ரூமில் இருந்துட்டு பேசுகிறவங்களுக்கு இது தெரியாது, புரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இதை நிரூபிக்கும். ஸ்டாலினோட இவர் தான் பெரிய தலைவர். விழுப்புரம், சிதம்பரம், சேலம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல் இவ்வளோ இடத்துலையும் ஸ்டாலினோட இவர் தான் பெரிய தலைவர். ஸ்டாலின் கூட்டணியால் தான் இந்த இடத்துல தாக்கு பிடிக்கார். ஏன்னா களத்துக்குள்ள சீமான் சிங்கம் மாதிரி போல்டா வந்து நின்னார். இவர் கோலத்தனமாக விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குலையும் பயந்து ஓடுனது இவர் அடிச்சிடும்.
செங்கோட்டையன் ஏன் இப்போ இந்த பிரச்சனை எழுப்புறாரு?
edappadi தலைமையில் எதிர்காலம் இல்லைன்னு நினைக்கிறார்.
அவர் தலைமையில் வருமா?
அவர் தான் இன்னைக்கு உள்ளுக்குள்ள த தலைவராக இருக்கிறார். பழமொழி தான் சொல்லணும், சிங்கம் மறைஞ்சிட்டு சண்டை போடாது, நரி நேருக்கு நேர் சண்டை போடாது. நம்ம வெளிப்படையாக சொல்லிட்டு தான் செய்யறோம்.
இந்த நீங்கள் சொல்கிற அந்த சிங்கத்தினுடைய வெளிப்பாடு செங்கோட்டையனுடைய எதிர்கருத்துலையும் மறைஞ்சிருக்கா? ஆனால் அந்த ரெட்டையில ஏன் குறி வைக்கிறீங்க நீங்கள்?
நிதிஷ்குமார் மாதிரி செந்தமிழன் சீமான மோடி கன்வின்ஸ் பண்ணி சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாருன்னா அதிமுக இப்போ மூணாவது போனதோட பல இடங்களில் ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து அது ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் ஏரியாவில் மூணாவது போயிடும். வன்னியர் பெல்ட்டு தவிர எங்கேயும் காப்பாற்றப்படாது. கண்டிப்பாக edappadiக்கு வெள்ளாள கவுண்டரும் வன்னியர்களும் கூட நிற்பாங்க. நான் வன்னியரும் வெள்ளாள கவுண்டர்களும் edappadi கூட நிற்க மாட்டாங்க. அதை நாங்கள் தயார் பண்ணிட்டோம். என்னங்க லாபம் இருக்குது ஒரு பறையருக்கு ரெட்டலைக்கு ஓட்டு போடுறதுக்கு? என்னங்க லாபம் இருக்குது ஒரு செங்குந்தருக்கு ரெட்டலைக்கு ஓட்டு போடுறதுக்கு? என்னங்க லாபம் இருக்குது ஒரு முஸ்லீமுக்கு ரெட்டலைக்கு ஓட்டு போடுறதுக்கு?
என்ன லாபம் இல்லைன்னு சொல்லுங்க. என்ன தே
பல பலகீனப்படுத்தி இருபத்தொம்போதில் சேர்க்கறது, இதுதான் ஸ்ட்ராட்டஜி.
இருபத்தாறுக்கு.
இருபத்தாறுக்கு அவர் தேவையில்லை.
வணக்கம் நண்பர்களே. edappadiக்கு என்ன சிக்கல்? ரெட்டைலை தப்புமா? செங்கோட்டையன் என்ன செய்வார்? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு Raveendran Duraisamy இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு Raveendran Duraisamy.
வணக்கம் நிஜம்தான்.
edappadiக்கு ஒரு புதிய சிக்கல் வந்திருக்கா?
edappadi ஒன்றும் இல்லாமல் இருந்தவர், ஒன்றும் இல்லாமல் இருந்தோன்னா ஒரு பிடபிள்யூ மினிஸ்டர் போதும்னு இருந்தவர் சிஎம் ஆனார். கருணாநிதி கலைஞர் புரட்சி தலைவர் மாதிரி தலைவராக விரும்பினார். அந்த முயற்சியில் சிக்கல் வந்துட்டு தானே இருக்கும், விட்டுட மாட்ட விட்டுட்டு போக மாட்டாங்கல்ல.
ரெட்டைலைக்கு பிரச்சனை வருமா?
ரெட்டலைக்கு பிரச்சனையை கொடுக்குறாங்க.
யாரு
ஏன்னா ஏற்கனவே அதிமுக அதோட உரிமையாளர்கள் தான். ஏற்கனவே அது பிரச்சனை வந்து அது edappadi கையில் வந்துட்டு ஆல்மோஸ்ட். மீண்டும் முதல்ல இருந்தே அதை மீண்டும் ஆரம்பத்தில் இருந்தாங்கிற மாதிரி அதை எழுதி அதில் ஒரு பிரச்சனையை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க
யாரு பண்றாங்க அதை?
பாஜக.
ஏன் பண்றாங்க?
edappadi பலகீனப்படுத்தணும்.
ஏன் பலவீனப்படுத்தணும்?
அப்போந்தான் அவர் பலகீனமான edappadi காங்கிரஸுக்கு ஆஃபர் கொடுக்காம பலகீனமான நிலைமையில் இருந்தால் தான் இருபத்தொம்போதில் பிஜேபி டைம்ஸுக்கு மக்களவை தே இதில் வருவார். இதுதான் மோடிக்கு ஸ்ட்ராட்டஜி.
பலகீனப்படுத்த முடியுமா?
முயற்சி பண்ணுறாங்க, முடியும் நான் நம்புகிறேன். ரெட்டலை இருந்தாலே பலகீனப்படுத்த முடியும் நான் நம்புகிறேன். நானே பலகீனப்படுத்தி காட்டினேன்.
நாடார் பெல்ட்டுக்குள்ளே அவர் டெபாசிட் இழப்பாருன்னு சொன்னேன். டெபாசிட் இழந்தார், சொல்லி தான் அடித்தோம். அதே மாதிரி தேவர்கள் எதிராக இருப்பாங்கன்னு சொன்னோம், தேவர்கள் எதிராக இருந்தாங்க. நான் வன்னியர் நான் வெள்ளாள கவுண்டர், அது எங்கள் டார்கெட் தான். ஆனால் அதில் வன்னியர்கள் வந்து அபரிதமாக போட்டு அவரை பதினஞ்சு சதவீதத்தில் நிறுத்தணும்னு நினச்சி அவரை இருபது சதவீதத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. ப்ளஸ் கேப்டன் விஜயகாந்துக்கு சிம்பதி ரெண்டும் சேர்ந்து எங்கள் கணக்கு பதினஞ்சுன்னு நாங்கள் போட்டது, ஒரு பதினேழுக்குள்ளேயாவது நின்றுப்பார். இந்த விஜயகாந்த் சிம்பதியும் வன்னியர்களின் பத்து புள்ளி அஞ்சுக்கான அபரித ஆதரவும் அவரை இருபதுக்கு வந்துட்டு. இதுவே அவர் வந்து பகுதி வாரியாக பலவீனப்பட்டுட்டார். ஒரு பகுதியில் ரொம்ப பெருத்து போயிட்டார்.
எந்த பகுதியில்?
வன்னியர் பகுதி விழுப்புரம் முப்பத்தி அஞ்சு, சிதம்பரம் முப்பத்தஞ்சு, இங்கே முப்பத்தெட்டு சேலம், கள்ளக்குறிச்சி நாமக்கல்லாம் முப்பத்தெட்டு நாற்பது, திருவள்ளூர் திருவண்ணாமலை முப்பது, காஞ்சிபுரம் முப்பது, இந்த மாதிரி வன்னியர் பெல்ட்டுக்குள்ளே அவர் நின்றுட்டார். ஏன் போலீஸ் ஸ்டேஷனில் நாலு சதவீதத்துக்கு நார்வேல நாங்கள் அவரை அனுப்பல நாடார் பெல்ட்டுக்குள்ளே. ஆனால் வன்னியர் பெல்ட்டுக்குள்ளே போலீஸ் ஸ்டேஷன்லேயே இருபத்தி மூணு எடுத்தது கலைஞர் செய்யாத சாதனை, கலைஞர் செய்யாத சாதனை. பத்து புள்ளி அஞ்சால் அந்த சாதனை வந்தது. நம்ம எதுனாலும் ஓப்பனாக சொல்கிறோம், ஸ்டாலினோட இவர் தான் பெரிய தலைவர். விழுப்புரம், சிதம்பரம், சேலம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல் இவ்வளோ இடத்துலையும் ஸ்டாலினோட இவர் தான் பெரிய தலைவர். ஸ்டாலின் கூட்டணியால் தான் இந்த இடத்துல தாக்கு பிடிக்கார்.
சட்டப்பேரவை தேர்தலில் அது வேற இடங்களையும் எதிர்கொள்ளலாம்ல.
சட்டப்பேரவை தேர்தலில் இதோட கீழே போவார். ஏன்னா களத்துக்குள்ள சீமான் சிங்கம் மாதிரி போல்டாக வந்து நின்னார். இவர் கோலத்தனமாக விக்கிரவாண்டிலையும் ஈரோடு கிழக்குலையும் பயந்து ஓடுனது இவர் அடிச்சிடும். அது சில கருத்துக்குடர்களுக்கு கிணற்று தவளைகளுக்கு தெரியல. நான் தரவுகளோட சொல்கிறேன். விக்கிரவாண்டியில் ஒன்றரை சதவீதம் எடுத்த சீமான், நாங்குநேரில் ரெண்டு சதவீதம் எடுத்த சீமான், கரிநாடாவோட குறைவாக எடுத்த சீமான் சுமார் ஏழு சதவீத வாக்கு போனார். ஆனால் களத்துக்குள்ளே வராத கமலஹாசனும் தினகரனும் ரெண்டரை ரெண்டரை ரெண்டு பேரும் சேர்ந்தே அஞ்சு சதவீதம் வர முடியல. கமலஹாசனுக்கும் தினகரனுக்கும் களத்துக்குள்ளே வராமல் விக்கிரவாண்டி நாங்குநேரி வெள்ளூரை விட்டு ஓடின பலகீனம் edappadi பழனிசாமிக்கு விக்கிரவாண்டியை பொறுத்தவரையில் நான் வன்னியர்கள் மத்தியிலையும், ஈரோடு கிழக்கை பொறுத்தவரையில் நான் வன்னியர்கள் ஏன் நான் வெள்ளாள கவுண்டர்கள் ஏன் வெள்ளாள கவுண்டர்கள் மத்தியிலையும் அது வரும். இது அரசியல் தெரிஞ்சவனுக்கு தெரியும், களத்தில் இருந்து வந்தவனுக்கு தெரியும், அரசியல் புரிஞ்சவனுக்கு தெரியும். கிணற்று தவளையா ஏசி ரூமில் இருந்துட்டு பேசுகிறவங்களுக்கு இது தெரியாது, புரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இதை நிரூபிக்கும்.
செங்கோட்டையன் என்ன பிரச்சனை பண்றாரு? ஏன் இந்த மாதிரி ஒரு நெருக்கடி தராரு edappadi?
ஈரோடு கிழக்கில் நிற்காதது கோலத்தனம், அது கொங்கு பெல்ட்லேயே நிற்காதது பலகீனம், சீமானை அது பலப்படுத்துங்கிறத சொன்னார், கேட்கல.
செங்கோட்டையன் ஏன் இப்போ இந்த பிரச்சனை எழுப்புறாரு? என்ன காரணம்? அதிமுகவை க கைப்பற்ற நினைக்கிறாரா?
edappadi தலைமையில் எதிர்காலம் இல்லைன்னு நினைக்கிறார்.
அவர் தலைமையில வருமா?
அவர் தான் இன்னைக்கு உள்ளுக்குள்ள தலைவராக இருக்கிறார். பன்னீர்செல்வம் முந்தைய ஃபைட்டு, இந்த ஃபைட்டு உள்ளே இருக்கக்கூடிய செங்கோட்டையனை வச்சு தான் நடத்த முடியும், அல்லது விஜயபாஸ்கர் வச்சு நடத்தலாம், அல்லது வேலுமணியை வச்சு நடத்தலாம். இவங்கள விஜயபாஸ்கர், வேலுமணி, செங்கோட்டையன் இவங்களை போன்ற ஒருத்தரை வச்சு தான் நடத்த முடியும். உள்ளே இருக்க ஒருத்தரை வச்சு தான் நடத்த முடியும். அதோட ஆசீர்வாதமும் அதோட ஆதரவு வளையமும் ஓபிஎஸ் கொடுப்பார்.
செங்கோட்டையன் உள்ளே இருந்துட்டு செய்யற இந்த கலகம் அவருக்கு சாதகமா முடியுமா?
அவர் இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. edappadi கிட்ட admk இழப்பதுக்கு என்ன இருக்குது? ஈரோடு கிழக்கிலே சீமான் நிற்கிறாரு. அதுவும் கொடநாடு கொலையை பற்றி கேட்டு edappadi அடிச்சு நிற்கிறார். edappadi ஒரு ஆளே இல்லைன்னு தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, கொடநாடு, பொள்ளாச்சி எல்லாம் கேட்டு நிற்கிறாரு. அந்த இடத்துல களத்துக்குள்ளே வந்து நிற்க முடியாமல் போனது செங்கோட்டை அவமானமாக கருதுறார்.
ஆனா செங்கோட்டையன் சலசலப்பு அடங்கிருமா?
அப்படி இழுத்துக்கிட்டு போகும்
எவ்வளோ நாள் வரைக்கும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும்.
சீக்கிரத்தில் ஒரு முடிவு வருமா வராதா?
முடிவெல்லாம் வராது. முடிவு வரணும்னா இவர் ஒரு டீமாக போய் செங்கோட்டையனை காம்ப்ரமைஸ் பண்ணோம், அது இவருக்கு லீடர்ஷிப்புக்கு இழுப்பு. இவரும் நிற்பார். பை the by edappadi விட்டு கொடுக்க போகக்கூடிய ஆள் இல்லை. அவரும் கலைஞர் புரட்சித்தலைவர் மாதிரி ஒரு தலைவர் அவரை விமர்சனம் வர முயற்சி பண்ணக்கூடியவர் தான். அவரையும் டேக்கன் ஃபார் கிராண்டட் ஆட்டும் லைட் வெயிட் ஆட்டும் கருத முடியாது. ஸ்ட்ராங் மேன் தான் அவரும்.
ஆனால் இது வரைக்கும் யாருமே இந்த அளவுக்கு ஏற்படுத்தாத ஒரு சலசலப்பை செங்கோட்டையன் ஏற்படுத்திட்டார்ல.
கண்டிப்பாக சொந்த ஜாதி, மூத்த தலைவர், தொண்டர்கள் அபிமானம் பெற்றவர் ஏற்படுத்திட்டார். இது காரணம் விக்கிரவாண்டி களத்தை விட்டையும் ஈரோடு களத்தை விட்டும் கோலத்தனமாக edappadi வெளியேறி சீமானுக்கு ஒரு ஹோல்டை கொடுத்தது தான் காரணம்.
edappadi யை மேலும் பலவீனமாக்கக்கூடிய முயற்சி அது.
கண்டிப்பாக edappadi பலகீனமாகக்கூடிய முயற்சி தான்.
இதன் மூலம் அவர் பலவீனமாக மாட்டார் நீங்களே இப்போ சொன்னீங்க.
ஃபைட் பண்ணுவாருன்னு சொன்னேன் தவிர பலகீனம் ஆக மாட்டாருங்கிற வார்த்தையை சொல்லலை.
ஆனால் ஃபை ஃபைட் பண்ணார் அப்படின்னா செங்கோட்டையன் பலவீனம் அடைஞ்சிருவார்ல.
செங்கோட்டையன் பலகீனம் அடையிறதுக்கு என்ன இருக்குது?
அவர் பின்னால் இருக்கிறவங்க அவர் நம்பிக்கை இழந்துருவாங்கல்ல.
என்ன இருக்குது லாபம்? என்ன இருக்குது? இது நல்ல லிவரேஜ் தான், நல்ல கவரேஜ் தான். ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போனதை பற்றியெல்லாம் நேற்று என்ன கவரேஜ் வந்தது?
ஆனால் ஒரு திட்டம் இருக்கும் செங்கோட்டையனுக்கு.
அரசியல்வாதிக்கு திட்டம் இல்லாமல் இருக்காது. எல்லாரும் ஆஸ்பிரேஷனில் தான் இருப்பார். அதிமுகவில் எல்லா ஜாதியும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு ஓபிஎஸ் எதிர்பார்ப்பார், செங்கோட்டை எதிர்பார்ப்பார். edappadi க்கு நாலு வித எதிர்ப்பு வந்துட்டு நாடார்கள் கடுமையாக எதிர்த்து அடிச்சிட்டாங்க. எங்களோட உழைப்பு முதல் பழனிசாமிக்கு நாங்கள் யாருன்னு காட்டி கொடுத்துட்டோம். முக்குலத்தோர், சசிகலா, தினகரன் ரெண்டவரை விட முக்கியமாக ஓபிஎஸ் இதனால் எதிராக போயிட்டாங்க. விக்கிரவாண்டி நாங்குநேரெலாம் நிற்காதனால நான் வன்னியரும் நான் வெள்ளாள கவுண்டர்களும் edappadi க்கு எதிராக இருக்காங்க. இந்த நாலு செக்ஷன் edappadi க்கு எதிராக இருக்காப்புல. சீமானே இந்த நாலு செக்ஷனையும் கையில் எடுத்து தான் edappadi பலவீனப்படுத்தணும், அதிமுகவில் உள்ள இந்த நாலு செக்ஷனும் நம்ம பக்கம் வருவாங்கன்னு சீமானே கணக்கு போடுறாரு. அந்த மாதிரி உள்ள ஒரு எதிர்ப்பு வந்து செங்கோட்டையனுக்கோ ஓபிஎஸ்க்கோ இருக்காது.
செங்கோட்டையன் பின்னால் தங்கமணி வேலுமணி போக வாய்ப்பு இருக்கா?
காலம்தான் பதில் சொல்லணும். இப்போ டக்குன்னு சொல்ல முடியாது, காலம்தான் பதில் சொல்லணும். அவங்க காம்ப்ரமைஸ் அது இதுன்னு யாரும் சொன்னால் edappadi ஒத்துக்க மாட்டார்.
ஆனால் இவங்க ஒரு நெருக்கடி கொடுத்தாங்கன்னா, நான் சொன்ன தங்கமணி வேலுமணி நெருக்கடி கொடுத்தாங்க அப்படின்னா என்ன ஆகும்?
தங்கமணி வேலுமணி நெருக்கடி கொடுத்தாலும் edappadi வந்து பட்ஜாக மாட்டார், அவர் ஃபைட் பண்ணுவார்.
ஆனால் இவங்க மிகப்பெரிய தலைவர் அல்லவா அந்த பகுதிகளில்?
கண்டிப்பாக பகுதியை தான். தங்கமணி குமாரபாளையத்தில் லீடே காட்டியிருக்காரு. வேலுமணி மிகப்பெரிய ஆர்கனைசர், அவரோட தொகுதியில் லீடு காட்ட முடியலை, மைனஸ் தான் அது. ஆனால் மிகப்பெரிய ஆர்கனைசர் தான் வரும்.
இவங்க ரெண்டு பேரும் நெருக்கடி கொடுத்தா edappadi இறங்கி வருவாரா?
edappadi இறங்கி வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் குறவு. இறங்கி வந்தால் அவர் அரசியல் அவுட் ஆயிடுவார்.
edappadiயோட பிடி தளருதா இப்போ?
அவர் பிடி இதுவரை தளரலை. செங்கோட்டையனுக்கு ஆதரவாக வேறு வாய்ஸ் வரல. வரும் நாட்கள் வரும் நாட்கள்
ஆனால் எதிராகவும் வரலை, எதிராகவும் வரலை.
செங்கோட்டையனுக்கு எதிராக வரல. ஏன்னா செங்கோட்டையனை காம்ப்ரமைஸ் பண்ணுன்னு தான் அந்த வாய்ஸ் கொடுக்கவங்க நினைக்கிறாங்க. பன்னீருக்கு ரொம்ப எதிராக வருது, செங்கோட்டையனுக்கு எதிராக வரல. செங்கோட்டையன் கட்சிக்குள்ளே தான் இருக்கிறாரு. பன்னீருக்கு எதிராக செல்லூர் ராஜு, அந்த முக்குலத்தோர் அந்த பெல்ட்டில் உள்ளவங்க சொல்லியிருக்காங்க. கே பி முனுசாமி சொல்லியிருக்கிறாரு, சி வி சண்முகம் சொல்லியிருக்காரு. சி வி சண்முகம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காட்டே edappadiக்காக இருக்கிறார். மத்திய அரசின் துணையின்றி மாநில அரசு, மாநில அரசின் துணையின்றி மத்திய அரசையும் எதிர்க்கக்கூடியவராச்சு, அவர் edappadi கூட இருக்கிறாரு.
ஆனால் ராஜன் செல்லப்பா வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு.
அது சும்மா நக்கல் நையாண்டி. அதுதான் பன்னீர் அடிச்சிட்டாரு. உங்கள்கிட்ட எங்கேயா கேட்டேன் நான் அதிமுக சொன்னேன்னு தவிர edappadi கிட்ட யாரையா கேட்டா போயா போ போங்கையாங்கிற மாதிரி அவர் அடிச்சிட்டாரு.
எல்லாருமே எல்லாருமே edappadi கைவிடுற மாதிரி இருக்கோ,
edappadi கூட தான் அவங்க இருக்காங்க அசான்டேட்.
கொஞ்சம் கொஞ்சமாக கைவிட்டுருவாங்களோ?
வேறு என்ன ஆப்ஷன் இருக்குது கை விட்டுட்டு போகிறதுக்கும்? இது நம்ம ப்ராக்டிக்கலாக பேசணும்.
ஆனால் ஒரு மாற்று தலைமை வரும், பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவார்கள், கட்சி மீண்டும் பலப்படும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருக்கும்ல.
வட தமிழகத்தில் உள்ள வன்னியர்கள் வந்து edappadi கூட தான் இருப்பாங்க. பத்து புள்ளி அஞ்சு வன்னியர் லீடர்கள் edappadi கூட இருக்கிறாங்க. வன்னியர் இன்னொரு ஃபைட்டை edappadi கூட இன்னொன்று கொடுத்து தான் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். விக்கிரவாண்டியில் ராமதாஸ் ஹோல்டை விட்டுருக்கக்கூடாது edappadi, அதில் தப்பழைச்சிட்டாரு, தப்பு பண்ணிட்டாரு. என்றாலும் வன்னியர் லீடர்ஸ் கொஞ்சம் edappadi கூட தான் நிற்பாங்கன்னு நான் கருதுறேன். ஏன்னா அந்த பகுதியில் பாஜக இல்லை, பாஜக எதிர்ப்பு எக்கச்சக்கம் இருக்குது. முஸ்லீம் கிறிஸ்டின்ஸு, தலித் கிறிஸ்டின்ஸு, முஸ்லீம்ஸ் மத்தியில் எதிர்ப்பு பதினஞ்சு தேரும், ஆதரவு ரெண்டு மூணு தான் தேரும். அந்த கார்காத்த வேளாளர், இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டியார், தேவாங்கர் செட்டியார், ஆரிய வைசியா, இதெல்லாம் சேர்த்து ஒரு மேக்சிமம் ஒரு மூணு நாலு சதவீதம் தான் பாஜகவுக்கு ஆதரவு தேரும். எதிர்ப்பு இஸ்லாமியர்கள் கொஞ்சம் அங்கே உள்ள இஸ்லாம்ஸ் ரூரல் ரூலர்ஸும் கூட ஆற்காடுங்கெல்லாம் இருக்கக்கூடியவங்க, அது ஹோல்டு இருக்குது. வாணியம்பாடி, ராணிப்பேட்டை, மற்ற இந்துஸ் மத்தியில் அவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. தென் தலித் கிறிஸ்டின்ஸ் தான் கிறிஸ்டின்ஸில் பறையர் சமூகத்தில் ரொம்ப ஜாஸ்தி, அவங்க இன்ஃப்ளூயன்ஸும் பறையர்களுக்குள்ளே இருக்கும். ஸோ கூட்டி கழித்து பார்த்தா பாஜக அந்த பெல்ட்டுக்குள்ளே minus. So C V Shanmugam, Veeramani, Anbazhagan, K P M இவங்கெல்லாம் வந்து இன்னும் சொரத்தூர் ராஜேந்திரன், சம்பத்து, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா இவங்கெல்லாம் edappadi கூட தான் இருப்பாங்க. பாஜகவுக்கு எதிரான மனநிலையில் தான் இருப்பாங்க.
தேர்தல் நெருங்க நெருங்க அதிமுக ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை, ஒரு பரிணாமத்தை அடைஞ்சிட்டு இருக்கிற மாதிரி தெரியுதா இல்லையா?
இல்லை, ஏன்னா அங்கே பிஜேபி வேணுங்கிற எண்ணம் கொண்டவங்க மேற்கு மண்டலம், தென் மண்டலம், சிட்டி தான். பிஜேபி வேண்டாங்கிற எண்ணம் கொண்டவங்க நான் சொல்லக்கூடிய இந்த வன்னிய மண்டலம். ஸோ இதில் வந்து அந்த இஷ்யூவே ப கூட்டணி இப்போ ஜெயக்குமார் எடுத்துடுங்க, பாஜக கூட்டணினா முப்பதாயிரம் முஸ்லீம் ஓட்டு காலி, அவர் சம்மதிக்கவே மாட்டார், இறங்கி அடிப்பார் நண்பர் ஜெயக்குமார். தளவாய் சுந்தரம் எடுத்துடுங்க, இந்த நாடார் ஓட்டு தேவை அவருக்கு, அவர் பிஜேபி கூட்டணின்னு விரும்புவார்.
ஸோ ஐயா தாணுலிங்க நாடார் நினைவிடத்துக்கெல்லாம் மற்றவங்க வரமாட்டாங்க, இவராவது ஒரு தடவையாவது வந்திருக்கிறார். இந்த இடத்துக்குள்ளே அந்த difference of opinion, B J P alliance வேணும்னு நினைக்கக்கூடிய தெற்கு மேற்கு ஆட்கள், பிஜேபி அலையன்ஸ் மைனஸ் நினைக்கக்கூடிய வடக்கு ஆட்கள்ங்கிறதுல தான் ஓடுது.
நீங்கள் அந்த பேட்டியுடைய தொடக்கத்திலே சொன்னீங்க, அதிமுக பலவீனம் அடையும், பலவீனம் அடைவதற்காக தான் நீங்களே வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு
மோடிக்கு ஒரு பலவீனம் அடைகிறது தான் மோடிக்கு நல்லது. நானும் பலவீனம் அடைக்க தான் வேலை பார்த்துட்ருக்கேன்.
நீங்கள் முதலே சொன்னீங்க. நீங்கள் சரி,
உண்மை இது அந்த பழமொழி தான் சொல்லணும். சிங்கம் மறைஞ்சிட்டு சண்டை போடாது, நரி நேருக்கு நேர் சண்டை போடாது. நம்ம வெளிப்படையாக சொல்லிட்டு தான் செய்கிறோம்.
இந்த நீங்கள் சொல்கிற அந்த சிங்கத்தினுடைய வெளிப்பாடு செங்கோட்டையனுடைய எதிர்கருத்துலையும் மறைஞ்சிருக்கா?
கண்டிப்பாக செங்கோட்டையன் எதிர்கருத்துலையும் மறைஞ்சு தான் இருக்குது.
செங்கோட்டையனுக்கு பின்னால் நீங்கள் இருக்கீங்களா?
இல்லை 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 செங்கோட்டையனுக்கு நட்போட அன்போட பாசத்தோட பல காலம் இருந்தேன். இப்போ அண்ணனை பார்க்க போனோம், கொஞ்சம் பாசிட்டிவாக பேசியிருக்கிறேன். ஈரோடு போய் பார்க்க போகணுன்னு நான் வச்சுருக்கிறேன். அவர் விரும்பினா இப்போ பார்த்துருவேன்.
இல்லை, க கட்சியில் கத்திரி போடுறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்களான்னு கேட்குறேன்.
இல்லை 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 இப்போ நான் செங்கோட்டையன்ட்ட இன்னும் பேசலை,
பேச போறீங்களா?
பேச விரும்புகிறேன். ஏன்னா அவர் ரொம்ப நான் ஒரு நல்ல மனிதர், அன்பானவர், சீனியர் லீடர், கட்சி கட்டுப்பாடு, கட்சி ஒற்றுமை, அம்மா, புரட்சி தலைவி, ரெட்டை இலை, அந்த சென்டிமெண்ட்லாம் அவ்வளோ.
அந்த சென்டிமெண்ட்லாம் இப்போ ஒர்க் அவுட் ஆகுதா?
அந்த சென்டிமெண்ட்டை தானே அவர் பேசுகிறாரு.
அவர் பேசுகிறாரு, ஆனால் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா?
அதை உள்ளே இருக்கவங்க அந்த சென்டிமெண்ட்டை தானே பேசுவாங்க.
பெரும்பாலானவர்கள் நியூ ஓட்டர்ஸ், புதிய வாக்காளர்கள், இளம் வாக்காளர், ஜெயலலிதா படம் இல்லை, எம்ஜிஆர் படம் இல்லை அப்படிங்கிறது இப்போது கனெக்ட் ஆகுதா?
கண்டிப்பாக அவங்கள்ட்ட அந்த சென்டிமெண்ட்டெல்லாம் ஒன்றும் இல்லை.
மக்களுக்கு தொடர்புல இருக்கா?
அந்த படம்லாம் இல்லாமல் edappadi தலைவர் ஆக்கிறதுக்கு தானே edappadi முயற்சி பண்ணுறாரு.
ஆனால் அதுதான் எதிர்ப்பு கிளம்பியிருக்கு.
கண்டிப்பாக கிளம்ப தானே செய்யும்.
அது செங்கோட்டையை வெளியே சொல்லிட்டாரு, நிறைய பேர் வெளியே சொல்லாமல் இருப்பாங்கல்ல.
உள்ளுக்குள்ளே இருக்கிறாங்க,
அவர் தங்கமணி வேலுமணியாக இருக்கலாமா?
தங்களுடைய அரசியல் அனுகூல லாபங்களை பொறுத்து அதை சொல்லுவாங்க.
ஆனால் யாருமே கட்சியுடைய தனித்துவத்தை ரெட்டையிலேயே இழக்க விரும்ப மாட்டாங்கல்ல.
கண்டிப்பாக இழக்க மாட்டாங்க. கட்சி ஒற்றுமையாக இருக்குங்கிறதுக்கும் கட்சிக்கு ஒரு பலம்ங்கிறதும் ரெட்டையில ப்ளஸ் தான்.
ஆனால் அந்த ரெட்டையில ஏன் குறி வைக்கிறீங்க நீங்கள்?
ரெட்டையில வந்து என்னை பொறுத்தளவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இருந்த ஹேமா மாலினி இல்லை, இப்போ இருக்க ஹேமா மாலினி மாதிரி தான் ரெட்டையில.
அப்படி இல்லையே, ரெட்டைலைங்கிறது ஒரு அடையாளம் தானே,
அதான் வெரி ஓல்டு இலை, கிளாமரை இழந்து தோல்வியில் இருக்கக்கூடிய இலைங்கிறேன்.
கட்சியோட சின்னம் அது. அது நீங்கள் கட்சியோட சின்னத்திற்கு எப்போவுமே ஒரு அடையாளம் உண்டு. அது முதுமை, இளமை முதுமையில இல்லை.
கண்டிப்பாக யூனிஃபைங் யூனிஃபைங் ஃபோர்ஸ் அதுக்குன்னு ஒரு வேல்யூ இல்லைன்னு நான் சொல்லலையே.
அது
நான் இதை வந்து beneficiary caste of two leaves, non beneficiary caste of two லீவ்ஸ்ன்னு பலனளிக்காத ஜாதிகளை நான் ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். அந்த ரெட்டலையில் போடக்கூடிய ஓட்டு உங்கள் ஜாதிக்கு அதிகாரத்தை யாருக்கிட்டே நீங்கள் சரண்டர் பண்ணுறது, உங்கள் எதிரிக்கிட்ட சரண்டர் பண்ணுறது, அதை நாம் செய்யாண்டாங்கிறத அந்த நான் பெனிஃபிஷரி காஸ்ட்டுகள்கிட்ட பறையர், செங்குந்தர், உடையார், அகமுடையார் இவங்களெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்கேன். யாதவர், முத்தரையர் இவங்கள்ட்டெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்கேன். எம்ஜிஆர் ஜெயலலிதா காலம் வேறு. இப்போ உங்கள் ஓட்டை எங்கே போடுறது, உங்கள் அதிகாரத்துக்கு வேட்டு வைக்கும், நீங்கள் அதிகாரமற்றவர்களாயிருவீங்க, யாருக்கு யாரையோ அதிகாரப்படுத்துறதுக்கு போடக்கூடிய ஓட்டு அப்படின்னு அதை நான் என் சங்கங்கள்கிட்ட நான் போயிட்டுருக்கேன். வெளியூரில் போய் அவங்கள கன்வின்ஸ் பண்ணிகிட்ருக்கிறேன்.
பாஜக ரெட்டைலைக்கு தான் குறி வைக்குதோ?
edappadi யை பலவீனப்படுத்தணும் பல ரூட்டில். அதில் எட்ட ரெட்டலை ஃப்ரீஸும் ஒன்றா இருக்கலாம், முயற்சி பண்ணுவாங்க.
அதில் நியாயம் அநியாயம் இருக்குல்ல.
கண்டிப்பாக தனக்குள்ள நியாயத்தை edappadi பேசுவார். ஷியாமண்ணன் சொன்ன மாதிரி ரெட்டலையை காக்கிறதுக்கு edappadi இருக்கிறாருன்னு edappadi எங்கே ஷேமன்னு சொல்கிற மாதிரி ரெட்டலையை காக்கிறதுக்கு edappadi நிற்கிறாருன்னு அதை பொசிஷன் பண்ணி தனக்குள்ள சாதகத்தை வச்சு edappadi வரத்தான் பார்ப்பார்.
எல்லா கட்சிக்காரர்கள், பெரும்பாலான எம்எல்ஏ, எம்பிக்கள், செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாமே edappadi இருக்கும் பொழுது ரெட்டலை முடக்கப்படும், ரெட்டலை இப்போது பயனுக்கு இருக்காது, அது தற்காலிகமாக நிறுத்தப்படும் அப்படிங்கிற செய்திகளை வர்றதே ஒரு அச்சுறுத்தல் தானே.
ரெட்டையில தானே ராம்நாடில் டெபாசிட் இழந்திருக்காங்க, ரெட்டையில தானே தென் தேனியில் டெபாசிட் இழந்திருக்காங்க, ரெட்டையில தானே திருநெல்வேலியில் டெபாசிட் இழந்திருக்காங்க, ரெட்டையில தானே கன்னியாகுமரியில் டெபாசிட் இழந்திருக்காங்க, ரெட்டையில தானே தூத்துக்குடியில் டெபாசிட் இழந்திருக்காங்க, ரெட்டையில தானே வெள்ளூரில் டெபாசிட் இழந்திருக்காங்க, ரெட்டையில தானே மூணாவது பேர் இருக்காங்க மத்திய சென்னை தென் சென்னையில் தாமரைக்கிட்ட, ரெட்டையில தானே தாமரைக்கிட்ட நீலகிரி கோயம்புத்தூரில் மூணாவது பேர் இருக்காங்க.
ரெட்டலை இதுக்கு முதல்ல இல்லை, இதுக்கு முன்னாலேயே இந்த மாதிரி பின்னால் போயிருக்கு.
எப்போ போயிருக்கு சொல்லுங்கள்,
டெபாசிட் இல்லை, ரெட்டலை முதல் முறை இல்லையே,
எப்போ போயிருக்கு சொல்லுங்கள்,
ஏன் ஜெயலலிதா காலத்திலே போயிருக்கேன்?
எந்த தொகுதி போயிருக்கு, எத்தனை தொகுதி போயிருக்கு தமிழ்நாட்டில்? ஜெனரல் எலெக்ஷனில்
ஜெனரல் எலெக்ஷன் நடந்தது இல்லை
முப்பத்தேழரை சதவீதம் ஜெயலலிதா, விஜயகாந்த் பத்து சதவீதம், இருபத்தேழரை சதவீதம் வித்தியாசம். இருபத்தி மூணு சதவீதம் ஐயா மதிப்புக்கு மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் எதிர்க்கட்சி தலைவர் ஐயா edappadi palanisamy அவர்கள், பதினெட்டு சதவீதம் என்டிஏ மோடி பிரதமர், annamalai மாநில தலைவர், அஞ்சு சதவீதம் வித்தியாசம். இப்படி ஒரு நிலைமை ஜெயலலிதாவுக்கு வந்தது உண்டா?
இல்லை,
இல்லை. அந்த நிலைமை தான் மோசமான நிலைமை. இருபத்தி நாலு சதவீதம் வித்தியாசம் வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்ற கழக அணிக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அணிக்கும். இவ்வளோ வித்தியாசத்தில் ஜெயலலிதா தோற்றுருப்பாங்களா?
அது பொது தேர்தல் அந்த மாதிரி தோத்தது இல்லை.
அதான் அதுதான் இன்னைக்குள்ள விஷயம். அது கூட தோற்றுருக்கலாம். தொண்ணூத்தாறு இருபத்தெட்டு ஐம்பத்தி சம்திங் போயிட்டு அப்போ அதில் இருபது இருபத்தி நாலு முன்ன பின்ன அதே டிஃப்ரென்ஸ் வந்திருக்கு. ஆனால் மூணாவது ஒருத்தர் பதினெட்டில் கொண்டு நிறுத்தி அந்த பதினெட்டுக்கும் இருபத்தி மூணுக்கும் உள்ள டிஃபரன்ஸோட நாலாவது ஒருத்தர் எட்டில் நின்று மூணு நாலும் சார்ந்தா அதிமுக மூணாவது பேருங்கிற ஒரு சூழ்நிலை வரலாற்றில் இடம்பெற்றது உண்டா?
நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியும் நாம் தமிழர் கட்சியும் ஒன்றிணைந்தால் அதிமுக பின்னால் போகணும்னு கணக்க சொல்றீங்க.
நிதிஷ்குமார் மாதிரி செந்தமிழன் சீமான மோடி கன்வின்ஸ் பண்ணி சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாருன்னா அதிமுக இப்போ மூணாவது போனதோட பல இடங்களில் ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து அது ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் ஏரியாவில் மூணாவது போயிடும். வன்னியர் பெல்ட் தவிர எங்கேயும் காப்பாற்றப்படாது.
அதிமுகவுக்கு நெருக்கடி தர்றதே, பலவீனமாக்குறதே, அதை பிளவுபட வைப்பது, இல்லாவிட்டால் அதிமுகவை பாஜகவுடன் கூட்டணி அமைக்குவதற்கான சூழ்நிலையை நெருக்கடி தருவது.
கூட்டணி அமைக்கிறதெல்லாம் ப்ரியாரிட்டி இல்லை, பலவீனப்படுத்துறதான் ப்ரியாரிட்டி. அதையும் தாண்டி கூட்டணின்னு சொன்னால் என்டிஏ பதினெட்டு, அதிமுக இருபது, நூற்றி பத்து சீட்டு அதிமுகவுக்கு, தொண்ணூத்தொம்பது சீட்டு என்டிஏக்கு, இதுதான் கூட்டணி.
அந்த அந்த கணக்கு எப்படி செல்லுபடியாகும்?
அது செல்லுபடி ஆகலைன்னா பலகீனப்படுத்திக்கிட்டு இதை விட குறைஞ்சி என்டிஏக்கு என்டிஏ கிட்ட ஒரு பத்து சீட்டை ஐயா கொடுங்க, நாங்கள் ஒன்றுமே இல்லாமல் போயிடுவோன்னு இருபத்தொம்போதில் வாங்கிட்டு போகக்கூடிய நிலைமையை உருவாக்குறது.
அதிமுகவுடைய ரெட்டலையை பறித்தால் மக்களுடைய பச்சாதாபம் அதிமுக மீது, edappadi மீது இருக்கும்.
கண்டிப்பாக edappadiக்கு வெள்ளாள கவுண்டரும் வன்னியர்களும் கூட நிற்பாங்க. நான் வன்னியரும் வெள்ளாள கவுண்டர்களும் edappadi கூட நிற்க மாட்டாங்க. அதை நாங்கள் தயார் பண்ணிட்டோம். அது எங்களை ஐயர் நாடார் என்ன செய்ய முடியும்னு ரொம்ப ஜஸ்ட் லைக் தம்பி மிதுன் பழனிசாமி ஐயா நினச்சாரு. நாங்கள் களத்துக்குள்ளே போய் தயார் பண்ணிட்டோம். சும்மா ஏசி ரூமில் இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர் அல்லங்கிறத அவங்க புரியணும். அதில்
ஆனால் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க பக்கம் நியாயம் இருக்கும்போது, பெரும்பான்மை இருக்கும்போது அதற்கான அச்சுறுத்தலை கொண்டு வந்தாலே அது அநீதி என்று மக்கள் நினைப்பாங்க.
என்னங்க லாபம் இருக்குது ஒரு பறையருக்கு ரெட்டலைக்கு ஓட்டு போடுறதுக்கு? என்னங்க லாபம் இருக்குது ஒரு செங்குந்தருக்கு ரெட்டலைக்கு ஓட்டு போடுறதுக்கு? என்னங்க லாபம் இருக்குது ஒரு முஸ்லீமுக்கு ரெட்டலைக்கு ஓட்டு போடுறதுக்கு?
என்ன லாபம் இல்லைன்னு சொல்லுங்க.
லாபம் இல்லை. அது வந்து சமூக நீதி சூறையாடல் அங்கே இருக்குது. அதனால தான் சீமான் எட்டு வளர்ந்துருக்கிறாரு. களத்துக்குள்ளே வராமல் விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்கையும் விட்டு ஓடின edappadi பழனிசாமி இன்னும் நான் வன்னியர் நான் வெள்ளாள கவுண்டர் மத்தியில் பலகீனப்பட்டு சீமான் வளருவார், edappadi பலகீனப்படுவார். பொறுத்திருந்து பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்
பாஜக என்ன செய்ய போகுது இப்போ? அதிமுகவோட edappadi யுடைய பேச்சுவார்த்தையா, நெருக்கடியா? என்ன
பல பலகீனப்படுத்தி இருபத்தொம்போதில் சேர்க்கறது, இதுதான் ஸ்ட்ராட்டஜி.
இருபத்தாறுக்கு
இருபத்தாறுக்கு அவர் தேவையில்லை,
இருபத்தாறுக்கு அவருக்கு அவர் தேவையில்லை.
edappadi க்கு தேவை.
ஆமாம், அவர் அவருக்கான ஸ்ட்ராட்டஜி பார்ப்பார்ல, ஒரு கூட்டணி அமைப்பார்.
அவர் அவர் அதை யார் தடுத்துட முடியும்? அவர் தேமுதிகவோட அமைக்கலாம், இது பாமகவோட அமைக்கலாம், வரக்கூடிய கட்சிகளோட அவர் அமைக்கலாமே.
பாஜக விரும்புதில்ல எடப் edappadi யை, அதிமுகவை.
பாஜகவில் ஒரு சிலர் விரும்புகிறாங்க. ச சசிகலாவை கூட எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக மாஸ் லீடர் சசிகலான்னு பொன் ராதாகிருஷ்ணன் எங்கே ஒரு பங்காளி உடம்பு தெரியாமல் சாமி ஆடினார். நம்ம தான் சொன்னோம் மோடி இன்க்ளூசிவ் அலைன்ஸில் சசிகலா அம்மையார் வர முடியாதுன்னு சொன்னோம் சொன்னோம் தமிழ் மண்ணில் பெரிய அளவில் நாம் மோடியோட ஆதரவில் வெற்றியும் பெற்றோம். யார் யாரெல்லாமோ அதில் அவங்க கருத்து அடிபட்டு போச்சு, நம்ம வெற்றி பெற்றோம். அதே மாதிரி இப்பவும் மோடிக்கு நோக்கம் edappadi யை பலகீனப்படுத்துகிற நம்ம சொல்கிறோம். கடவுளர்களால் நம்ம கருத்து சரியாகும், மோடியின் முடிவால் கருத்து சரியாகும் நம்புகிறோம். அதே வேளையில் edappadi கூட சேர்ந்தாதான் எம்எல்ஏ ஆக முடியும்னு சட்டமன்ற கட்சி தலைவர் என் மரியாதைக்குரிய நண்பர், நெல்லை நெல்லை பகுதியில் செல்வாக்குரிய ஒரு சகோதரர், அவர் விரும்புகிறார். அவர் கருத்து நம்ம அதை மறுத்து சொல்ல போகிறதில்ல. சசிகலா கட்டத்தில் நம்ம உணர்வுபூர்வமாக இருந்தோம், வெறித்தனமாக இருந்தோம், அறிவுபூர்வமாக இருந்தோம். இங்கே அப்படி இல்லை. மோடிக்கு edappadi பலகீனப்படுத்துறது நல்லது. ஒரு ஆஃபர் edappadi கிட்ட வாங்கிக்கிட்டு மோடி அதை அக்செப்ட் பண்ணாலும் நல்லதுதான்னு நயினார் நாகேந்திரன் நினைக்கிறாரு. ஸோ சகோதரரோட கருத்துக்கு நான் முழுமையாக வெறுக்க வரல. என் கருத்து இது பலகீனப்படுத்தணும்னு மோடிக்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். இது நடக்கும்னு நம்புகிறேன்.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்தில் உரிமைக்காக Raveendran Duraisamy மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.